அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாக்கிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின் அம்மாபாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு 10 நிமிடம் உலக மக்கள் அனைவருக்கும் நேர் வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருளி இருக்கிற இந்த அல் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அதனுடைய அர்த்தத்தை படித்து பார்த்து, அதனுடைய விளக்கத்தை சிந்தித்து பார்த்து, அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை நம்முடைய வாழ்நாளில் கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியில் இருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற வசனம் 2வது அத்தியாயம் 177வது வசனத்தில் ஒரு மிகப்பெரிய பட்டியலை இங்கே அல்லாஹ் பட்டியலிடுகிறான். அந்த வசனம் எப்படி ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், லைசல் பிர்ர அன் துவல்லு உஜூஹக்கும் கிபிலல் மஷ்ரிகி வல் மக்ரிபி. நன்மை என்று சொன்னால், நன்மை என்றால் என்னவென்று சொன்னால், உங்களது முகத்தை மேற்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ திருப்பிக் கொண்டு இந்த பக்கம் திரும்பினா நன்மை கிடைக்கும், அந்த பக்கம் திரும்பினா நன்மை கிடைக்கும், இது செஞ்சால் நன்மை கிடைக்கும், அது செஞ்சால் நன்மை கிடைக்கும்லாம் வச்சுருக்காங்க இல்லையா மக்கள் இன்றைக்கு. அதெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. முதல் வசனமே ஆரம்பத்திலேயே நீ செய்கிற வெளிப்படையாக செய்கிற செயலெல்லாம் நீ நன்மைன்னு நினச்சிட்டு செய்கிற. இது என்ன சொல்கிறாங்கன்னா, மூட நம்பிக்கையை முதல்ல தரைமட்டமாக ஆக்குகிறான் அந்த முதல் வார்த்தையிலேயே. நீயா நினச்சிக்கிட்டு ஒன்று செஞ்சிட்டு இருக்காதப்பா, இதெல்லாம் நன்மை கிடையாது. வலா கிண்ணல் பிர்ர, ஆனால் நன்மை என்றால் என்னவென்று சொன்னால், முதலாவதாக ஆமன பில்லா, நீ அல்லாஹ்வை முழுமையாக நம்பி இருக்க வேண்டும் அப்படின்ற அர்த்தம். ஒன்று, முதல் வார்த்தை இது. பின்னர் விளக்கமாக சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ், நேரத்தை கருதி. அடுத்ததாக சொல்கிற ரெண்டாவதுல வல் யௌமல் ஆஹிரி, மறுமை நாளை நீ நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட் இது. வல் மலாயிக்கத்தி வல் கிதாபி வல் நபியின், மலக்குமார்களை வேதங்களை நபிமார்களை நம்பியிருக்க வேண்டும். இது நம்முடைய அடிப்படை நம்பிக்கை.
அடுத்து சொல்கிறான் அல்லாஹ் முக்கியமானது, அதை சொல்லிட்டு வாத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா, நெருங்கிய உறவு முறைகளுக்கு நீங்கள் அல்லாஹ் கொடுத்த அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி மனம் உவந்து கொடுக்க வேண்டும். இது நன்மையை சேரும். எங்கே வருஷப்படுத்துகிற பாருங்க அல்லாஹ். அல்லாஹ்வை நம்புதல், மறுமையை நம்புதல், தூதர்களை நம்புதல், வேதத்தை நம்புதல், இதோடு சேர்ந்து அல்லாஹ் கொடுத்த பொருள்களை உறவினர்களுக்கு மகிழ்வோடு கொடுத்தல், எரிச்சலாக கொடுக்கிறது இல்லை, மகிழ்வோடு கொடுத்தல். வல் எத்தாமா வல் மசாக்கின், அனாதைகளுக்கு அந்த பொருளை கொடுத்தல். வல் மசாக்கின், ஏழைகளுக்கு அந்த பொருள்களை கொடுத்தல். வபுன சபீல், இன்னும் நாடோடிகளுக்கு கொடுத்தல். வ சாயலீன வஃபிர் ரிகாப், இன்னும் கேட்கக்கூடியவர்கள், இன்னும் விடுதலைக்காக பாடுபடக்கூடியவர்கள், அவர்கள் விடுதலை செய்வதற்காக வேண்டி நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வ அகாம ஸலா, தொழுகையை நிலைநாட்டி கொண்டே இதை செய்ய வேண்டும். இங்கே தான் நம்மளுக்கு முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த வசனத்தில் இருக்குது. இந்த மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாம் செய்வதற்கு நிறைய டீம்கள் இருக்கிறது உலகத்தில். அனாதைகள் கழிப்பதற்கு டீம் இருக்குது, பெரிய பெரிய ஆள்லாம் இருக்கிறான் அதில். உலக அளவில் கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான டாலர்கள் கொடுக்கக்கூடிய ஆள்லாம் இருக்கிறாங்க அனாதைகள் விஷயத்தில். அனாதைகளை வந்து பராமரிப்பதற்கு அவங்க மாதிரி செட்டப் பண்ணது யாரும் கிடையாது என்கிற அளவிற்கு உலகத்தில் பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது. ஆனால் என்ன இல்லை, அக்காம சலா இல்லைங்க. தொழுகையை நிலைநாட்டு கொண்டுதான் இந்த விஷயங்களை நீ செய்யும் பொழுது உனக்கு கிடைக்கின்ற எல்லா வகையான நன்மையும் கிடைக்கும். அப்படி நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மேலே சொன்ன சப்ஜெக்டுகளில் ஏதாவது ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டு அதை நீ மக்களுக்கு செஞ்சீன்னாக்கா உன் மீது அவர்களுக்கு பாசம் அன்பு ஏற்படும். ஆனால் உனக்காக அது ஏற்பட்டுவிடும், உன்னுடைய பெருமைக்காக அது வந்துவிடும், உன்னுடைய பெயர் புகழுக்காக வந்துவிடும். பார்க்குறோமா இல்லையா? எத்தனை தலைவர்கள் இந்த உலகத்தில் சென்றிருக்கிறார்களோ, சிலை வைக்கப்பட்டிருக்கிறார்களோ, அவர்களை பற்றி புகழ்ந்து பேசப்படுகிறதோ, புத்தகங்கள் எழுதப்படுகிறதோ, அடுத்த ஜென்ரேஷனும் சொல்லப்படுகிறதோ, வர்றவர்கள் எல்லாம் அவர்கள் பெயரை சொல்லித்தான் அரசியல் நடத்த முடிகிற அளவிற்கு வர்றாங்களோ, அவங்களாம் யார்? இந்த மேலே சொன்ன விஷயத்தில் ஏதாவது ஒன்று செஞ்சுருப்பாங்க, அவ்வளோதான். நம்பிக்கை கொண்டிருக்க மாட்டாங்க, அல்லாவை நம்பிக்கை கொண்டிருக்க மாட்டாங்க, மறுமையை நம்பிக்கை கொண்டிருக்க மாட்டாங்க, வேதத்தை நம்பிக்கை கொண்டிருக்க மாட்டாங்க, தூதர்களை நம்பிக்கை கொண்டிருக்க மாட்டாங்க. ஆனால் நல்ல இந்த காரியம்லாம் செய்வாங்க. எந்த காரியம்? அனாதைகளை பராமரிக்கிறது, உறவினர்களை பராமரிக்கிறது, ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, நாடோடிகளுக்கு உதவி செய்கிறது, எல்லா சட்டப்பும் வச்சு செய்வாங்க. ஆனால் அல்லாஹ் எதை நன்மை என்று சொல்கிறானோ, எந்த நன்மை முழுமையாக கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானோ, எதை செய்தால் அதோடு சேர்த்து நன்மை கிடைக்கும் என்று சொல்லுகிறானோ, அதை செய்யாத காரணத்தினால இவர்களுடைய பெயர்ப்புகள் மக்கள் மத்தியிலே பரப்பப்பட்டு அவர்களை பற்றி பேசப்பட்டு கொண்டே இருக்கிறதே தவிர அல்லாஹ் சொன்ன கண்டிஷனோடு செய்கிற நன்மைகளுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ்விடத்திலே அது நன்மையாக கருதப்படும். அதனால் இங்கே திரும்பினா நன்மை, அங்கே திரும்பினா நன்மை, இதை செஞ்சால் நன்மை, அதை செஞ்சால் நன்மைன்னு நீ பாட்டுக்கு நன்மைன்னு நீ பாட்டுக்கு ஓ இஷ்டத்தை நினைச்சு செஞ்சிடாத. செய்யணும் என்று சொன்னால் அங்கே அல்லாஹ்வுடைய ஹுப்பு அங்கே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு நீ செய்கிற காரியத்தில் விருப்பம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு நீ செய்கிற காரியத்தில் விருப்பம் இருக்க வேண்டுமானால் அல்லாஹ் எங்கே வந்து நம்மையோடு தொடர்பு சொன்னானோ, தொடர்பு எங்கே கிடைக்கிறது? அக்காம சலாத்தில் தான் கிடைக்கிறது. அல்லாஹ்வுக்கு நமக்குமான தொடர்பு எங்கே இருக்கிறது? அந்த காலையில் எழுந்திரிச்சு உது செய்துவிட்டு பள்ளிவாசலை நோக்கி வந்து அந்த குர்ஆனை ஓதி கேட்கும் பொழுதுதான் கிடைக்கிறது. வேறு வேறு வார்த்தைகளை கேட்கும் பொழுது அங்கே ஒன்றுமே கிடைப்பதில்லை. அதனால தான் தொழுகையாளிகளை குறித்து அல்லாஹ் சொல்லும்போது வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன்னு பல இடங்களில் பதிவு செய்கிறான். இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டிருப்பீங்க, நான் ஓதும் போதும் சரி, இல்லை நீங்கள் படிக்கும் போதும் சரி. எதுக்கு தொழுகையாளிகளுக்கு மட்டும் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன்னு அல்லாஹ் சொல்கிறான்னு பார்த்தோம்னாக்கா, இவர்களுக்கு கவலை இருக்காது, துக்கம் இருக்காதுன்னு சொல்கிறான். நமக்கு கவலை கிடையாது. நம்மளுக்கு தொழுகையாளி யாரும் கவலை கிடையாதுன்னு சொல்ல முடியுமா? தொழுகிறோம், கவலை இல்லையா நம்மளுக்கு? துக்கம் இல்லையா? இருக்குது. கவலையும் இருக்கிறது, துக்கமும் இருக்கிறது. அந்த கவலையை வந்து தொழுகையாளிகள் ரெண்டு வகையாக பிரித்து பார்ப்பார்கள். கவலை இருக்கும், அந்த கவலை எதை சார்ந்து இருக்கிறது அந்த கவலை என்பதை பிரித்து அறிகின்ற ஒரு உள்ளத்தை அல்லாஹ் நமக்கு தருவான் தொழுகையில் ஈடுபடும் போது. இந்த கவலையை நான் ஏன் படுகிறேன், எதை சார்ந்து படுகிறேன்? இப்போ உலகத்தில் வந்து நம்மளுக்கு நிறைய நஷ்டம் ஏற்படுதுன்னு வச்சுங்க, ஒரு பேச்சுக்கு ஏதோ பல வகையில் நஷ்டம் ஏற்படும் நல்லா சொல்கிறாங்களோ, அப்படி நஷ்டம் ஏற்படும் போது நமக்கு ஆரம்பத்தில் கவலை வந்தாலும் அந்த கவலை எதை சார்ந்து இருக்கிறது? இந்த உலகத்தில் எதை விட்டு செல்லுகிறோமோ அது நம்மளை விட்டு போயிருக்கிறது. Don't care. மொத்தமே பொருளாதாரமே போயிடுச்சு, ஒன்றுமே கிடையாது, நாளைக்கு சொத்துக்கு வழி இல்லை, don't care தான் அது. ஏன்? என்னை படைத்தவன் எனக்கு தருவான், எத்தனையோ கோடி பேர்களுக்கு தருகிற, எத்தனையோ உயிரினங்களுக்கு தருகிற அவன் எனக்கு தருவான் என்ற நம்பிக்கை நமக்குள்ளே வந்துடும். எங்கே வந்துடும்? இங்கே பள்ளிவாசலில் கால் வச்சாதான் வரும், அல்லாட்ட நெருக்கமானாதான் வரும். அல்லாட்ட நெருக்கமாக வரும்பொழுது தான் அந்த எண்ணத்தை நமக்குள்ளே தருவான். அப்போ இழப்புகளை பற்றி கவலைப்பட மாட்டோம். உலக ரீதியாக ஏற்படுகிற எந்த கவலையும் இவனுக்கு இருக்கவே இருக்காது. பிள்ளையை பெற்றிருப்பான், அது வழி மாறி போவோம், டோன்ட் கேருமா. இவன் சொன்ன பேச்சு கேட்காம இருக்கும், டோன்ட் கேருமா. அப்போல்லாம் எங்கே ஞாபகம் வரும்? நபிமார்களுக்கே அப்படி அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்துருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பாப்பாவுக்கே சோதனையை கொடுத்துருக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனுக்கே சோதனை கொடுத்துருக்கிறான். அது மாதிரி பிறனுடைய மனைவிக்கு கணவனை சோதனை கொடுத்துருக்கிறான். எப்படி கொடுக்குறான் பாருங்க அல்லாஹ்.
நம்பிக்கை கொண்ட வீடுகளில் பிறக்கிற பிள்ளைகள் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்று உத்தரவாதம்லாம் கிடையாது. அதே மாதிரி நம்பிக்கை இல்லாதவர்கள் வீட்டில் பிறக்கிற பிள்ளைகள் எல்லாம் சரியாக இருக்காதுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே அல்லாஹ்வுடைய அருட்கொடையால் அல்லாஹ்ட்ட நெருங்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்படுகிற அந்த துன்பத்தை எல்லாம் அதை இல்லை என்று ஆக்கி, இது உலக சார்ந்த துன்பங்கள், இது don't care, இது நம்ம அடுத்த கட்டத்துக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் அதில் வந்து ஈடுபடுவோம். அதே மறுமையில் ஒரு நஷ்டம் ஏற்பட போகுது என்று சொன்னால் கவலைப்படுவோம். ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும். இது உலகம் சார்ந்த கவலையா, மறுமை சார்ந்த கவலையா, பிரித்து பார்க்கிற ஒரு மைண்டை நமக்கு தருவான். ஒரு தொழுகை விட்டு விட்டது என்று சொன்னால், ஆஹா இன்றைக்கு பஜ தொழுகை நம்ம தொழுகையிலேயே அப்போ வந்து அதுக்கு தண்டனை இருக்கிறதே என்ற எண்ணம் வரும் பொழுது கால்கள் நம்மை நோக்கி வரும். ஏன்? மறுமையோட இழப்பு அது. மறுமையில் ஜக்காத்து கொடுக்கவில்லை என்று சொன்னால், ஆஹா ஜக்காத்து கொடுக்கவில்லையே அல்லாஹ் பிடிப்பானே, மறுமையில் நஷ்டம் அது, அதை நோக்கி வந்துடுவான், கொடுக்க ஆரம்பிச்சிருவான். உறவினர்களை காப்பாற்ற சொல்லி அல்லாஹ் சொன்னானே, இது மறுமையில் இழப்பாச்சே, நம்ம செய்யணுமேங்கிற கவலை அவனுக்குள்ளே வரும். ஏழைகளுக்கு அனாதைகளுக்கு உதவி செய்ய சொல்லி அல்லாஹ் சொன்னானே, இது மறுமையில் அல்லாஹ் சொல்லி நம்ம செய்யாமல் இருக்கிறோமேங்கிற எண்ணம் உள்ளே வரும். எப்போ வரும்? இதை அக்காம சலாத்தில் தான் வரும், வேறு எதுலையுமே வராது. நீங்கள் எந்த காரியம் வேணாலும் செஞ்சு பாருங்கள், எந்த காரியத்திலுமே வரும். ஆனால் எப்படி வரும்னு சொன்னாக்கா, உலகத்தில் ஏற்படுகிற லாபத்திற்காக வேண்டுமானால் வரலாம், உலகத்தில் ஏற்படுகிற பெயர் புகழுக்காக வேண்டுமானால் வரலாம், அல்லது வேறு பொருளாதார ரீதியாக வரலாம். ஆனால் மறுமைக்காக அல்லாஹ் முன்னாடி நிற்க போகிறேன், அங்கே எனக்கு ஒரு நஷ்டமாகிவிடும் என்ற எண்ணம் எப்போ வரும்னாக்கா அக்காம சலாத்தில் தான் வரும். இந்த ஆயத்தில் சொல்கிறாங்களா. அப்போ அக்காம சலாத்தை செய்து கொண்டு நாம் செய்யும் பொழுது தான் கவலை நமக்குள்ளே இல்லை இருக்காது, கஷ்டமும் இருக்காது. ஏன் கஷ்டம் இருக்காது? ஏன்னா விட்டுட்டு போகிற கஷ்டம் வந்தால் என்னடான்னு நினச்சிட்டு போயிடுவோம். உனக்கு ஒருத்தருக்கு இயங்கவே முடியல, ஒரு பேச்சு கோமா ஸ்டேஜில் போனால் கூட, கோமா ஸ்டேஜில் கூட அல்லாஹ் எனக்கு இந்த நிலைமை தந்திருக்கிறான் அப்படின்னு திக்ர் செஞ்சுட்டு தான் அந்த உயிர் நம்மளை விட்டு போகும். கோமா ஸ்டேஜில் இருந்தாலும் கூட அப்பையும் திக்ரில் தான் நம்ம மனசு ஈடுபடும். உடம்பே முடியவில்லை என்று சொன்னாலும் அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உனக்கு ஒன்றுமே முடியலைன்னாலும் பேண்டேஜ் போட்டு கடந்தாலும் இயங்கவே முடியவில்லை என்று சொன்னாலும் கண்ணால் சிமிட்டி கொண்டே தொழ வேண்டும். அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது இது தொழுகைன்னு நம்ம நினைக்கிற மாதிரி நமக்கு அல்லாஹ் அருள் புரிஞ்சிருக்காங்க. அந்த சில பேர்களுக்கு மாத்திரம், அந்த சில பேர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். உலகத்தில் என்னை கணக்கெடுத்து பார்த்து யாரெல்லாம் பாங்க சத்தத்திற்கு வந்து அழைப்புக்கு வந்து பதில் கொடுத்து வந்து தங்களுக்கு வேறு வேலைகள் இருந்தாலும் வேறு கஷ்டங்கள் இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு வருகிறார்களோ அவர்கள் மாத்திரம்தான் வெற்றி பெற்றவர்கள். இந்த உலகத்தில் அவங்களுக்கு சில விஷயம் கிடைக்காம இருக்கலாம், don't care அது. ஆனால் முக்கியமான விஷயம் கிடைக்கப்பட்டவர்கள் நம்மெல்லாம். அந்த கிடைக்கப்பட்டது அல்லாஹ்வுடைய அருட்கொடையது. அதை இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகமாக அதை இன்னும் ஆய்வு செய்து அதை வந்து இன்னும் அதிகமாக ஈடுபடும் பொழுது இன்னும் அதிகமான கல்வி ஞானங்கள் நமக்குள்ளே வரும். உலகத்தில் ஏற்படுகிற எந்த கவலையை பற்றியுமே நம்ம கவலையே பட மாட்டோம்.
நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் இதை. அவங்கவுங்க வீடுகள் நடக்கிற விஷயங்கள்லையும் பொருளாதார இழப்புகள்லையும் எந்த கஷ்டம் வந்தாலும் உலக ரீதியாக நமக்கு கஷ்டம் கிடையாது. எனக்கு அல்லாஹ் தந்திருக்கான், இது சோதனை, don't care. ஆனால் மறுமையில் இழப்பு ஏற்படாதவாறு நம்மை நாமே பார்த்து கொள்ளுவோம். அந்த எண்ணம் எப்போ வரும்னு சொன்னாக்கா, அதை பற்றி பேசப்படுகிற இடங்கள், அதை பற்றி கேட்கிற இடங்கள், அதை பற்றி அணுகுகிற இடங்கள் ஒன்றே ஒன்று தான் உலகத்தில் இருக்குது இன்னைக்கு. இது பள்ளிவாசல் மாத்திரம்தான். அதுக்காக தான் அல்லாஹ் சொல்கிறான், எதுவுன இழல் ஜன், எதுவுல இழல் நார். உலகத்தில் இருக்கிற, நம்ம அடுத்த வாரம் சும்மால பேசுவோம் அதை பற்றி. உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான மனிதர்கள் இன்றைக்கு எதுவுன இளம் நார், நரகத்தின் பக்கம் அழைக்கிற கூட்டங்கள் தான் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு எதுவு இளல் ஜன்னத்தி, அல்லாஹு மாத்திரம்தான் சொர்க்கத்தின் பக்கம். ஒரே ஒருத்த மாத்திரம் இப்போ மறுமை வரை அழைக்கிற ஒருவன் யாரு? அல்லாஹ் தான். அதுதான் வாங்கு சத்தம். நம்ம நினைப்போம் மோதினார் அழைக்கிறார்னு. மோதினார் அழைக்கல, அல்லாஹ் அழைக்கிறான். மோதினார் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மோதினார் நம்ம வச்சுக்கிட்டோம் பேர். மோதினா அழைப்பாளர். அழைப்பாளர் அல்லாஹ் அழைப்பதை அவர் மூலமாக அந்த குரல் வெளியே வருகிறது. ஆனால் உலக மக்கள் அனைவரையும் அல்லாஹ் அழைத்து கொண்டே இருக்கிறான். இதன் பக்கம் சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து கொண்டே இருக்கிறான். வல் மக்ஃபிரா, பாவத்தின் பக்கம் பாவத்தை மன்னிப்பதற்காக அழைத்து கொண்டிருக்கிறான். பி இதுனிகி, அவன் யாரெல்லாம் அனுமதி கொடுக்கிறானோ அவர்களை மாத்திரம்னு வேறு சொல்கிறான். வேறு இந்த வார்த்தையில் அரபி இலக்கணத்தை இதுதான் படிக்கணும்னு சொல்கிறோம். அரபி இலக்கணத்தை ஏன் படிக்கணும்னு சொன்னாக்கா, அந்த வார்த்தையில் ஒரு மனிதன் இது போன்று உள்ளத்தை தைக்கிற வார்த்தைகளை மனிதனால் உருவாக்கவே முடியாது என்கிற அளவிற்கு வார்த்தைகளுடைய தாக்கம் உள்ள இருக்குது. அந்த வசனங்களை படிக்கும் பொழுது அதனால தான் இந்த வார்த்தையை வந்து நம்ம சொல்கிறோம், அடிக்கடி சொல்கிறது, உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டியாக அனுப்பியிருக்கிற இந்த குரானை வார்த்தைக்கு வார்த்தை படிங்க, வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் வைங்க, வார்த்தைக்கு வார்த்தை சிந்திச்சு பாருங்கள், வார்த்தைக்கு வார்த்தை வழங்குங்க அப்படின்னு ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த பாடத்தை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதை அவர்கள் உயிர் மூச்சாக எடுத்தார்கள். எங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். தன் முன்னால் இருக்கிற மனிதர் யாருன்னு பார்க்கல, அவங்களும் சொர்க்கவாதியாக போயிடணுமேனு கவலைப்பட்டார்கள். அந்த கவலை பள்ளிவாசலுக்கு வந்து தான் வந்துச்சு அவங்களுக்கு. ரோட்டில் வந்து அவங்க ஒட்டகம் வைக்கும் பொழுதும் வேறு வேலை செய்யும் போதெல்லாம் வரல. பள்ளிவாசல் என்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கட்டினாங்களோ, குபாவில் வந்து முத முதல்ல கட்டினாங்க, குபாவுக்கு பிறகு மதீனாவில் வந்து கட்டினாங்க. பள்ளிவாசலில் தான் எல்லாரையும் கூப்பிட்டு மஷூரா பண்ணாங்களே தவிர எல்லாம் கடத்தலுக்கு போய் மீட்டிங்கெல்லாம் ஒன்றும் போட கிடையாது, மாநாடுலாம் நடத்தலை. ஆனால் திசை திருப்பப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை திசை திருப்பாமல் ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த திசை திருப்பாமல் ஆக்கி வைத்ததுக்கு அதிகமாக நன்றி செலுத்திக் கொண்டு இன்னும் அதிக நேரங்களை நாம் பள்ளிவாசலில் கழிப்பதற்கும், நேரங்கள் 10 நிமிடம் பின்னாடி இருந்தால் கூட முன்னதாக வந்து உட்கார்ந்து கொஞ்சம் சிந்திப்பதற்கும், அல்லாட்ட அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்வதற்கும் நாம் இன்னும் அதிகமாக பழக வேண்டும். நம்ம பிள்ளைகளையும் கையோடு கூட்டு கொண்டே வர வேண்டும். உட்கார வைக்கணும், சும்மா உட்காந்துருப்பா வந்து அங்கே தோணுது உட்காரு அப்படி சொல்லி பழகுங்க. வழிகேடுகள் மிகைத்திருக்குது இன்றைக்கு. வழிகேடாளர்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து நிறைய வெப்பன்ஸ் இருக்குது. நம்மள்ட்ட வெப்பன்ஸ் கிடையாது, வெப்பன்ஸ் தேவையில்லை. குர்ஆன் ஒன்று போதும் நம்மளுக்கு. வெப்பன்ஸ் எல்லாம் அவன் பெரிய பெரிய வெப்பன்ஸ் வச்சு அவன் தாக்குறான் மக்களை. நமக்கு வந்து குர்ஆன் இருக்குது, குர்ஆனில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. ஆணித்தரமாக உள்ளத்தில் அது பதியும், அது பதிக்கிற அளவுக்கு உள்ள நூறு இருக்குது அதில். அதனால் அதில் கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இன்னும் அதிகமாக ஈடுபட்டு தொழுகையில் இன்னும் கவனம் செலுத்தி நம்முடைய சந்ததிகளை அதன் பக்கம் அழைத்து கொண்டே இருந்து நம்ம மூத்தாகணும். அதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் தர வேண்டும். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.